நான் உள்ள இருக்கும் போது பார்க்க முடியாத மூஞ்சிங்களெல்லாம் இப்ப நான் வெளியில வந்து பார்த்ததுல மகிழ்ச்சி. வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
அக்கா, நீங்க உள்ள போனதுல இருந்து நம்ம தொழிலெல்லாம் பாதிச்சிருச்சுக்கா. ஊர் மக்களுக்கு நம்ம மேல இருந்த பயம்லாம் போயிருச்சுக்கா. இதுல புதுசா வந்திருக்க போலீஸ்காரன் வேற ஊரவே அலற விட்டுக்கிட்டு இருக்காங்கக்கா.
பிக் பாக்கெட் அடிக்கிறவன்ல இருந்து கடத்தல் பண்றவன் வரைக்கும் எல்லாம் பயந்து போயிருக்காங்கக்கா.
அக்கா, கூலிக்கு வேலை செய்யற பசங்க கூட இறங்கி வர பயப்படுறாங்க. இது இப்படியே போச்சுன்னா நம்ம மேல இருக்கிற பயம் போய் போலீஸ் மேல நம்பிக்கை ஜாஸ்தி ஆயிருங்கா. இதெல்லாம் அப்படியே விட்டுற கூடாதுக்கா.
நீங்க பழைய அறிவுக்கரசியா திரும்ப வரணும்க்கா. நீ இருக்கணும்க்கா. ஆனா அவ இந்த உலகத்துல இருக்க கூடாதுக்கா.
நான் ஜெயிலுக்குள்ள இருக்கும் போது மனு போட்டு பார்க்க முடியாதவங்களா இனி கையில மனோ தூக்கிட்டு நிக்கிறீங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நீங்க கேட்கறத செய்ய முடியாதுன்னு சொல்லும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வரைக்கும் அராஜகம் பண்ணிட்டு இருந்த அறிவுக்கரசி இனிமே அரசியல் இறங்கலன்னு முடிவு பண்ணிட்டா. என்னதான் நம்ம 1000 பேரை அடிமையா வச்சிருந்தாலும் அரசியல்வாதிகிட்ட அடிமையா தானே இருக்கோம். அதுக்குதான் கொஞ்ச நாளைக்கு அடித்தடி அருவாலாம் நிறுத்திட்டு நானே அரசியல் இறங்கி எம்எல்ஏ இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அது வரைக்கும் யாரும் என்ன பார்க்க வரக்கூடாது, என் பேரை எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதா?
நீங்களே அப்படி சொல்லிட்டா எப்படிக்கா?
நான் வெளியில வரவே முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே சங்கடப்பட்டவனோட சந்தோஷப்பட்டவன் தான் அதிகம். இப்ப நான் திருப்பியும் பழைய அறிவுக்கரசியா மாறினேன்னா சந்தோஷப்பட ஒருத்த கூட இருக்க மாட்டான். இப்ப சொல்லுங்க, நான் திருப்பி பழைய அறிவுக்கரசியா மாறணுமா? எல்லாரும் கிளம்புங்க. டே பரமா, தலைவரை பாக்கணும், ஏற்பாடு பண்ணு.
அக்கா. சரிக்கா.
ச்சே, அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அறிவுக்கரசி அக்காவோட தம்பியை போட்டு அடிச்சுட்டோம். இப்போ எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியலையே. என்னாச்சு? அப்பா ஃபோன் எடுக்க மாட்டாரு. சரி, வேற வழியே இல்லை, அப்பா சொல்லி கொடுத்த மந்திரத்தை பயன்படுத்திட வேண்டியதான்.
நமக்கு தேவைன்னா அடுத்தவன் காலில் விழணும், தேவையில்லைன்னா காலை வாரிடணும். அப்பதான் சரித்திரத்துல பேர் எடுக்க முடியும்.
தெய்வமே, என்ன மன்னிச்சிரு தெய்வமே.
டேய், உனக்கு எங்கெல்லாம் தெரியுது? நீ இங்கதான் இருக்கியா?
அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, மன்னிச்சிருக்கா.
தூக்குங்கடா அவனை. இறங்குடா கீழே.
மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான்.
சரி மன்னிச்சு தொலைற. டேய், இறக்கி விடுங்கடா,
கருப்பு சேலை கட்டின கருணை கடவுளே
இவனையா?
இறக்கி விடுங்கடா.
உனக்கு நன்றி. கத்தி, கயிறு, இது விஷ பாட்டில். இதுல எதை யூஸ் பண்ணி வேணாலும் என்ன கொல்லுங்கக்கா, உங்க கோபம் குறையட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கேளுங்கக்கா.
உன்னை கொல்றதா இல்ல குழி தோண்டி தள்ளுறதான்னு நாங்க முடிவு பண்றோம்.
நான் பூசாரி கிட்ட பேசல, ஸ்ட்ரைட்டா சாமி கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆ
இவனை நம்பாதக்கா.
உங்களை அடக்கவோ அழிக்கவோ நான் வரலக்கா. தமிழ், தெலுங்கு, மராத்தி, குஜராத்தி, நேபாளின்னு ஆல் லாங்குவேஜ்லயும் உங்களை மாதிரி வில்லிக்கிட்ட இப்படிதான்க்கா பேசுவாங்க. அதான்க்கா நான் அப்படி பேசினேன்.
ரொம்ப நெக்கலா பேசியிருக்க. ஒருவேளை எனக்கு கோவம் வந்து உன்னை அங்கேயே போட சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்ப?
யோசிக்கவே மாட்டேன், அங்கே காலில் விழுந்திருப்பேன்.
அக்கா, உன்ன என்னக்கா அவனை பேச விட்டுட்டு இருக்க?
இதுக்கு மேல பாடி கேட்டவா?
ஏய்,
நான் ஆடிஷனுக்கு வந்திருக்கேன், கோவப்படாதனே. அக்கா, இந்த ஊர்ல மட்டன் சுக்கா, நாட்டுக்கோழி எல்லாம் ஃபேமஸ்னு சொன்னாங்க. ஸ்டேஷன் நீங்க பேன் பண்ணதுனால இப்ப சிங்கிள் டீ கூட வழி இல்ல. இந்த டீ கடை, டிஃபன் கடையிலயாவது சவுண்ட் விடுறதுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா புண்ணியமா போகும்.
உன்னெல்லாம் எப்படா நம்புறது?
உங்க தம்பி எல்லாம் நம்புறீங்களா? என்னையும் தம்பியா ஏத்துக்கோங்க.
அக்கா, எனக்கு தெரிஞ்சவன் நெஞ்சில இலக்கா அழுக்கு ஓவரா போனா எடுத்துருங்க சுளுக்கு.
அட, இது பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டா பேசுறதுனாலதான் பாயிண்ட் பரமானு பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆ.
அக்கா, நீங்க பண்ற அடி தடி குத்து கொலை எல்லாத்துக்கும் நான் ஃபுல் பாதுகாப்பு கொடுக்குறேன், என்ன நம்புங்க.
இங்க பார், நான் நம்புற வரைக்கும் தான் நான் உனக்கு நல்லவன். கிளம்பு.
கூகுள்ல நம்பிக்கைன்னு டைப் பண்ணா விநாயக்கன் பேர் வரும். வர்றேன்க்கா. தம்பி, தாடியை பத்திரமா பாத்துக்கப்பா.
மது போன். மது, ஏமா மது, போன் அடிச்சிட்டு இருக்க, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஐயோ கவனிக்கலப்பா.
என்னாச்சு உனக்கு? மோதிலே தெரியுது, என்ன குழப்பம் உனக்கு?
ஒண்ணும் இல்லையே.
யாரா இருந்தாலும் அவங்க மனசுல குழப்பத்தில் இருக்காங்கன்னு மூஞ்சிய பார்த்தே சொல்லிடுவேன். உனக்கு என்ன குழப்பம் சொல்லு.
எனக்கு என்னப்பா, நான் எப்பயும் போலதான் இருக்கேன்.
உன்னோட ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். எனக்கு மட்டும் இல்லைம்மா, மகளை பெற்ற எல்லா அப்பாவுக்குமே தெரியும். சொல்லு, நீ ஏதோ குழப்பத்தில் இருக்க, அது என்னன்னு எனக்கு சொல்லு. மனசுல இருக்கிறத வெளியே சொன்னா தான் ஒரு தெளிவு கிடைக்கும். சொல்லு.
சொல்றேன்ப்பா.
சரி தலைவரே, நான் அப்புறம் பேசுறேன்.
வணக்கம் தலைவரே.
வாம்மா, நானே உன்னை வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன்.
வணக்கம் தலைவரே.
பரவாயில்ல தலைவரே, என் தம்பிகளுக்கு அடுத்தது அதிகமா என்ன ஜெயில வந்து பார்த்தது நீங்க தானே.
அது என் கடமைம்மா. சரி, அப்புறம்?
தலைவர் தலையிட்ட எல்லா விஷயத்திலயும் இந்த அறிவுக்கரசி இருந்தா அரசியல தவிர இட்லி கடையில ஆப்பாயில ஆம்லேட்டும் போட்டிருந்த என்ன இந்த ஊரே பார்த்து பயப்படுற அளவுக்கு ஆளாக்குந்து நீங்க தானே. அதே மாதிரி இந்த அரசியல என்ன ஒரு ஆளாக்குனீங்கன்னா 1000 குடும்பம் நல்லா இருக்கும் தலைவரே.
அம்மா, 1000 குடும்பம் நல்லா இருக்கும்மா, ஆனா அந்த 10,000 குடும்பம் நாசமா போயிடுமே உன்னால.
தலைவரே, அக்கா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, இப்ப மாறிட்டாங்க.
தலைவரே, நீங்க நான் சொன்னா நம்ப மாட்டீங்க தலைவரே. நான் செஞ்ச பாவத்துக்கு புண்ணியம் தேடிட்டு இருக்கேன். ஒரு பசுமாட்டுக்கு பசி ஆத்துனா 1000 பேருக்கு அன்னதானம் போடுறதுக்கு சமமா.
ஐயோ,
அதான் ஒரு பசு பண்ணைக்கே பசி ஆத்திட்டு இருக்கேன்.
அறிவு, நீ ஒண்ணு முடிவு பண்ணா அதுல இருந்து மாற மாட்டேன்னு எனக்கு தெரியும். இப்போ என்னதான் சொல்ல வர்ற?
ஒன்னும் இல்ல தலைவரே, வர எலெக்ஷன்ல நம்ம தொகுதியில எனக்கு ஒரு சீட்டு கொடுங்களேன்.
இதெல்லாம் கேட்கணுமாமா? அன்புக்கே அன்பு கட்டளை வச்சுட்ட. சரி, நான் என்ன சொல்றது, நீ போய் வேலைய ஆரம்பி, நான் மேல இடத்துல பேசிக்கிறேன்.
வரேன் தலைவரே. டேய் வாங்கடா.
வாமா வாமா.
வாடா.
அண்ணா வா.
பாத காணிக்கை செலுத்தியாச்சுக்கா. இனி நீங்க பதவியில உட்காரத நாங்க பார்க்கணும்.
பதவி நம்மளுக்கு தான், பயப்படாம போய் வேலையை பாரு, மத்ததெல்லாம் வீடு தேடி வரும்.
சரிங்கக்கா.
அண்ணா நீ வா.
எதையும் எதிர்பார்த்து செய்யலக்கா, உங்களை எதிர்த்து யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் செய்யறோம்.
என்னை எதிர்த்து வேற எவனா நிப்பானா? அதுக்கு பிறந்து வரணும். நீ கவலைப்படாம போ.
சரிங்கக்கா.
வாண்ணே.
அக்கால பார்த்தா அந்த அம்மால பார்த்த மாதிரியே இருக்கு. இதுல 2 கோடி ரூபாய் பணம் இருக்கு, சேட்டு குடுக்க சொன்னாரு.
அந்த பிஸ்கட் மேட்டர்ல யார் ஆஃப் பண்ணா?
சரிண்ணே.
அக்கா தானே ஆஃப் பண்ணாங்க.
ஆமாண்ணே,
அக்கா மட்டும் உள்ள பூந்தா ஆஃப் பண்ணலன்னு வச்சுக்கடி, உங்க சேடு இந்நேரத்துக்கு ராஜஸ்தான்ல ஒட்டகம் தான் வச்சிருக்கணும்டி.
உங்க சேட்டை ரொம்ப கேட்டேன்னு சொல்லு.
உங்க சந்தோஷம் தாங்க எங்க சந்தோஷம்.
போயிட்டு வா.
வரேன்க்கா.
முதலாளி, அறிவு கரிசி வெளியில வந்துட்டாலாமா?
கேள்விப்பட்டேன்.
தலைவரை பார்த்து எம்எல்ஏ சீட்டு கேட்டிருக்கிற, அதை கேள்விப்பட்டீங்களா?
சீட்டு கேட்டாளா? தலைவர் என்ன சொன்னாரா?
தலைவர் என்ன சொல்லுவாரு? எப்பவும் போல நீங்க அமைதியா இருந்துருவீங்க, அவ சீட்டு வாங்கிட்டு போயிருவா.
சீட்டு கொடுத்தா போதுமா? ஓட்டு போடுறது மக்கள் தானே.
அப்படி இல்லைங்க முதலாளி, எப்படி இருந்தது எப்படி வளர்ந்து நிக்கிற பாத்தீங்கல்ல? ஜெயில இருந்து வந்த உடனே அரசியல்ல இறங்குறான்னா ஏதோ சூழ்ச்சி பண்றான்னு தான் அர்த்தம்.
அராஜகம் பண்ணி மக்களை பயமுறுத்துறவளுக்கு அரசியல் பண்ணவும் தெரியாது, நல்ல பேர் வாங்கவும் முடியாது. வட்டி வசூல் பண்ற மாதிரி ஹோட்டல்ல வாங்க முடியாது. அப்படியே இருந்தாலும் ஒரு சீட்டு தானே, அதை வச்சு நம்மளே என்ன பண்ணிட போறா? நமக்கு தான் 4 சீட்டு தரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
அவ ஒருத்தி போதுமே நம்ம ஆளுகளை குடைச்சல் கொடுக்கறதுக்கு.
சரி, இப்ப என்னதான் பண்ணலாம்?
அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. இந்த தேர்தல்ல தலைவர் அவளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற தொகுதியை நீங்க கேட்டு வாங்கணும். நீங்க நின்னு எம்எல்ஏ ஆகணும். அவ அரசியலுக்குள்ளேயே வரக்கூடாது.
எப்பவுமே நான் அவளை எனக்கு எதிரியா நினைச்சதில்ல, அதுக்கு அவளுக்கு தகுதியும் இல்ல. இருந்தாலும் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறது தான் எனக்கும் சரின்னு தோணுது.
ஹலோ,
யோ, என்னையா நாலாவது மாடில இருந்து எவனோ ஒருத்தன் எலிய தூக்கி போட்டிருக்கான். அவனை புடிச்சீங்களா இல்லையா? எனக்கு எஸ்பி போன் மேல போன் பண்ணிட்டு இருக்காரு. அவன் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்னு போட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் அவனை கண்டுபிடிங்கயா.
சரிங்க சார்.
சைபர் கிரைம் விட்டுட்டு நம்மள போட்டு டார்ச்சர் பண்றாயா?
ஏன் சார் டென்ஷனா இருக்கிய?
யோ, எலிய நாலாவது மாடியில இருந்து தூக்கி போட்டாங்கல்ல, அந்த பிரச்சனை தாயா?
சார், நம்ம கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க பென்ஷன் வாங்குற வரைக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது.
யோ, நானும் எவ்வளவுதான் சமாளிக்கிறது, முடியலையே.
சார், அந்த கேஸ்ல சிக்கின ரெண்டு பேருமா இல்ல ஓடுச்சே அந்த எலி மட்டும்தான்?
ரெண்டையும் தாயா. ஆளுங்களை புடிச்சிடலாம், எலிய எப்படியா பிடிக்கிறது?
கரெக்டுங்க சார்.
என்ன
எனக்கு ஒரு சின்ன டவுட்.
எது எலி பிடிக்கலையா?
ஐயோ சும்மா இருயா. எலிய கூட சார் பொறி வச்சு புடிச்சிடலாம். இப்போ ஆராய்ச்சிக்காக நம்ம தவக்கலைய கொல்றது இல்லையா, அதே மாதிரி பண்டிகைன்னு ஒண்ணு வந்துட்டா ஒரு முழு கோழிய வாங்கி ரக்கைய பிச்சு போட்டு வெண்ணி தண்ணில அப்படியே முக்கி முக்கி எடுக்கிறது இல்லையா? தோலோட இருந்தா 150, தோல் இல்லாம இருந்தா 200ன்னு வித்தா கூட வாங்கி தின்றோம்ல. ஆட்டை கொல்றோம், மாட்டை கொல்றோம், ஒட்டகத்திலேந்து ஓடுற பாம்ப கூட கொன்னு தின்றோம். இதெல்லாம் கேட்காத உங்க கமிஷனர் இம்புட்டு உண்டு எலி அதை எவனோ தூக்கி போட்ட ஒரே காரணத்துக்காக உங்களை இப்படி டார்ச்சர் பண்றாரே, அதை என்னால சுத்தமா தாங்க முடியல சார். ஐயோ. சார், ஸ்டேஷன் வந்துருச்சு சார்.
சார் பிச்சை போடுங்க சார்.
எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்க?
சார்
யோ போடாங்கிட்டு, யார் நீ?
பார்த்தா தெரியல,
அந்த டப்புனு அடிச்சு பண்ண தெரியுமா? கடற்கடையா போய் கலசம் பண்ணுங்க. நானு என்ன தைரியம் தான் போலீஸ்காரன்டே வந்து காசு கேப்ப நீ.
உன்னை இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுல நாங்க பார்த்ததே இல்லையே.
சீசன் தகுந்த மாதிரி ஏரியா மாத்தி போயிட்டே இருப்பேன்.
ஆமா, பெரிய டே அண்ட் நைட் சரக்கு கடை ஓனர், சீசனுக்கு தக்க மாதிரி மாத்துவேன்.
ஏய், அப்ப நல்ல வருமானமோ, நல்ல கலா கட்டினியா?
அட எங்க ஏட்டையா, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, விவசாயி தற்கொலை பண்றான். 17 வயசு பொண்ணை 80 வயசு கிழவை ரேப் பண்றான். தக்காளில இருந்து தங்க வரைக்கும் விலை ஏறி போயிட்டே இருக்கு. இதுல எங்க இருந்து எங்களுக்கு தர்மம் பண்ண போறாங்க? நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த மக்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு எங்களை மாதிரிதான் ஆக போறாங்க.
பிச்சை எடுக்கிற ஆளு பீட்சா தின்ற ஃபேமிலில இருந்து வந்திருப்பீங்க போல இருக்கு. என்ன டீ சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் வேணாம் சார், ஒரே பித்தம், ஒன்லி கிரீன் டீ.
கிரீன் டீயா?
யா
சார், டிஎஸ்பி என்னமோ திட்டுறாரு நீங்க, எலி தப்பிச்சு போச்சு நீங்க. இப்போ எலியும் வந்துச்சு, பொரியும் வந்துச்சு, வசதி எப்படி?
இவ்வளோ பெரிய அறிவாளி நீ இங்க இருக்க கூடாது. நீ இருக்க வேண்டிய இடமே வேற.
3 நேரம் சோறு, ஃப்ரீயா தங்குற இடம், ஓகேவா?
வாரத்துல ஒரு நாள் கறி சோறு.
இடத்த சொல்லுங்க, கப்புன்னு படுத்துக்கிறேன்.
பாத்தேடா, தவளை தன் வாயால கெடும்னு சொல்லுவாங்க.
வாங்க வாங்க எல்லாரும்
கிரீன்
தூக்கு தூக்கு தூக்கு.
போலாம்.
யோ ஏயா.
டீ கேட்க கிரீன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.